ஆடிப்பூரம் வைணவ சமுதாயத்தில் உள்ள 12 ஆழ்வார் துறவிகளில் ஒருவரான ஆண்டாளின் பிறந்த நட்சத்திரம் பூரம் என்பதால் இந்த நாள் ஆண்டாள் ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகின்றது. ஆண்டாள் லக்ஷ்மி தேவியின் அவதாரம். இளம் பெண்ணாகிய ஆண்டாள் இறைவன் விஷ்ணுவை தன் காதலனாக தேர்ந்தெடுத்து தன்னுடைய பக்தியால் புனிதமடைந்தாள். ஆண்டாளின் பக்தி, விசுவாசம் மற்றும் இறைவன் மீது கொண்ட பிரியம் தமிழர் சமுதாயத்தில் ஓர் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திர நாள் ஆடிப்பூரம் என்ற பெயரில் அம்மன் ஆலயங்கள் தோறும் கொண்டாடப்படுகின்றது. ஆடி மாதத்தில் சிவனை விட அம்மனையே அதிகமாக வழிபாடு செய்வார்கள். பூமியில் அவதரித்த அம்மன் ஆடி மாதத்தில்தான் பூப்படைந்ததாகவும் சூளுக்கு தயாரானதாகவும் கூறப்படுகிறது. அதை குறிப்பதாக ஆடிப்பூரம் திருவிழா நடைபெறும் 10 நாட்களும் அம்மன் தினமும் ஒரு கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவதாக நம்பிக்கை. ஆடிப்பூரம் அன்றுதான் சித்தர்களும் யோகிகளும் தங்களுடைய தவத்தை தொடங்குகின்றனர் என புராணங்கள் குறிப்பிடுகின்றன. தாய்மை என்பது பெண்களுக்கே உரித்தான ஓர் தனி சிறப்பு. உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுக்க ஒரு தாயால் தான் முடியும். நம்முடைய மானிட வழக்கமான சூழ் கொண்ட பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்துவது போல படைக்கும் அன்னையாய் இருந்தும் கன்னி என்று மறைகள் பேசும் அம்பிகைக்கு நாம் வளைகாப்பு நடத்தி கண்டு களித்திடும் நாள். மாலை நேரங்களில் அன்னைக்கு வளையல்களால் சிறப்பு அலங்காரம் செய்து வழிபட்டு அந்த வளையல்கள் பெண்மணிகளுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. திருநெல்வேலி காந்திமதி அம்மனுக்கு ஆடிப்பூர விழாவின் 4ஆம் நாளன்று ஊஞ்சல் மண்டபத்தில் வளைகாப்பு விழா நடைபெறும். இந்த வளைகாப்பு விழாவில் பக்தர்களுக்கு வளையல் பிரசாதமாக தரப்படும். இந்த வளையலை வாங்கி அணிந்து கொள்ளும் பெண்களுக்கு விரைவில் வளைகாப்பு வைபவம் நடப்பது உறுதி என்பதும் நம்பிக்கை. சில இடங்களில் ஆடிப்பூரம் முளைப்பாலிகை திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகின்றன. ஒரு வாரத்திற்கு முன்னரே அவரவர் இல்லங்களில் நவதானியங்களை விதைத்து முளைப்பாலிகையை தயார் செய்கின்றனர். திரு ஆடிப்பூரத்தன்று அவை அம்மன் சந்நிதியில் சேர்க்கப்படுகின்றன. முளை வளர்ந்துள்ள விதத்தில் இருந்து வருடம் எவ்வளவு செழிப்பாக இருக்கும் என்பதை உணர்த்துகின்றது என்பது ஐதீகம். பல்வேறு ஆலயங்களில் ஆடிப்பூரம் அம்மனுக்குரிய பிரமோற்சவமாக 10 நாள் திருவிழாவாக வாகன சேவையுடன் சிறப்பாக நடைபெறுகின்றது. இவ்வாறு 10 நாள் பிரம்மோற்சவம் நடைபெறும் சில தலங்கள் திருவாரூரில் கமலாம்பாளுக்கு, திருநாகையில் நீலாயதாட்சி அம்மனுக்கு, திருக்கருக்காவூரில் கற்பரட்சாம்பிகைக்கு, திருமயிலை கற்பகவல்லிக்கு ஆடிப்பூரத்தன்று மதியம் சந்தன காப்பலங்காரம், இரவு விரைமலர் குழல் வள்ளி, மறைமலர் பதவல்லி, கற்பகவல்லிக்கு வளைகாப்பு உற்சவம், மேல்மருவத்தூரில் ஆதிபராசக்திக்கு ஆடிப்பூரம் மிகப்பெரிய பண்டிகையாக அம்மனுக்கு கூழ்வார்க்கும் பண்டிகையாக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது.
ஆடிப்பூரத்தன்று அம்பிகைக்கு சிறப்பு வழிபாடு நடக்காத கோவிலே இல்லை என்றே சொல்லலாம். பூமாதேவி ஆண்டாளாக பூமியில் பிறந்தபோது அவளுக்காக பகவான் பூமியில் பிறக்கவில்லை. கோவிலிலேயே அர்ச்சாவதாரமாக, அதாவது சிலை வடிவில் சயனம் கொண்டிருந்த பெருமாளை கணவனாக அடைய வேண்டும் என மனதிற்குள் உறுதி பூண்டாள் ஆண்டாள். மகளின் இந்த விசித்திரமான ஆசையை அறிந்த பெரியாழ்வார், மானிட பெண்ணொருத்தி கோவிலில் சிலையாக இருக்கும் கடவுளை எவ்வாறு கணவனாக அடைய முடியும் என நினைத்து வேதனைப்பட்டார். ஆனால் ஆண்டாள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. அவள் மனதில் பெருமாள் மட்டுமே நீக்கமற நிறைந்திருந்ததால் கண்ணன் சிலையாக இருந்தால் என்ன, அவன்தான் தன் கணவன் என்பதில் உறுதியாக இருந்தாள். பெரியாழ்வார் தினமும் பூமாலை கட்டி பெருமாளுக்கு சூட எடுத்துச் செல்வார். அதை யாருக்கும் தெரியாமல் எடுத்து அந்த மாலை பெருமாளுக்கு பொருத்தமானதாக இருக்குமா என தன் கழுத்தில் அணிந்து அழகு பார்ப்பாள் ஆண்டாள். ஒரு சமயம் அவள் அவ்வாறு அழகு பார்த்தபோது அவளது கூந்தல் முடி ஒன்று அதில் ஒட்டிக்கொள்ள இது பெரியாழ்வாருக்கு தெரிந்து போனது. அவர் ஆண்டாளை கண்டித்துவிட்டு வேறு ஒரு மாலை கட்டி எடுத்துச் சென்றார். ஆனால் பெருமாளோ பக்தை அணிந்து தரும் மாலைதான் வேண்டும் என சொல்லி ஆண்டாளின் காதலை ஏற்றுக்கொண்டார். கடவுள் மேல் அவள் கொண்ட ஆத்மார்த்தமான பக்தியும் காதலும் சிலையாக இருந்த தெய்வத்தையும் மனமுருக வைத்து அவளை ஏற்றுக்கொள்ள வைத்தது. தான் நினைத்த திருமாலையே கணவனாக அடைந்து எந்த மானிட பெண்ணும் செய்யாத சாதனையை செய்தாள் ஆண்டாள். அந்த தெய்வமும் அவள் வாழும் காலத்திலேயே அவளுக்கு அனுகிரகம் செய்தது. தன் மனதையே யாக குண்டலமாக்கி தன்னுடைய பக்தியையும் காதலையும் நெருப்பாக்கி தன் ஆன்மாவையே ஹவிசாக இட்டு திருப்பாவை என்னும் மந்திரத்தால் அவனை துதித்து தான் நினைத்ததை சாதித்தாள் ஆண்டாள். இத்தகைய வைராக்கிய உணர்வு கொண்ட இந்த சாதனை பெண்மணி ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் அவதரித்தாள். தங்கள் லட்சியத்தில் ஒருமித்த ஈடுபாடும் அதை அடைய வேண்டும் என்ற வைராக்கிய உணர்வும் இருந்தால் நினைத்ததை சாதிக்கலாம் என்பதற்கு ஆண்டாளே வாழ்ந்து காட்டியுள்ளாள். இந்த ஆடிப்பூரம் பண்டிகை பக்தர்களின் ஆன்மீக நம்பிக்கைகளுக்குள்ளும் குடும்ப நலன்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்கின்றது. ஆண்டாளின் ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் பக்தர்கள் தங்கள் பக்தியையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பான வாய்ப்பாகும். இந்த நாளில் அனைவரும் ஒன்று கூடி அம்மனை வழிபட்டு தங்கள் வாழ்க்கையில் நலமும் நலனும் பெறுவதற்கான பிரார்த்தனை செய்கின்றனர். ஆடிப்பூரத்தின் சிறப்புகள் மற்றும் அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த பண்டிகையை சிறப்பாக நாமும் கொண்டாடி மகிழ்வோம்.